பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகையான வெண்டைக்காய்கள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்ம கடைகளில் பொதுவாகவே கிடைக்கும் இல்லைங்களா, பச்சை கலர் வெண்டைக்காய். இது வந்து சிகப்பு வெண்டை எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது. கத்திரியில் 4-5 வெரைட்டி இருக்குது. பர்பிள் கலர், அதாவது ஊதா கலர் நீலம், ஊதா கலர் வரி கத்திரிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளையில் நீலம், வெள்ளையும் பச்சையும் கலந்த வெரைட்டிகள். இந்த மாதிரி 5-6 வெரைட்டி வந்து நான் வந்து அக்ரி இன்டெக்ஸில் வாங்கின நாற்றுக்கள் தாங்க இது.
நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் அழகழகான லில்லி பூக்கள் பூத்திருந்தது. சரி, நம்ம இன்றைக்கி டெய்லி வந்து சாமிக்கு ரோஸ், செம்பருத்தி அந்த மாதிரி தான் வைப்போம். இந்த மாதிரி ஒரு சில நாட்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தாமரை, லில்லி எல்லாம் நிறைய சேர்ந்து கிடைக்குங்கிறதுனால நான் இன்றைக்கி எல்லா லில்லியும் எடுத்துக்கிட்டேங்க. லைட் ரோஸ் கலர், அப்புறம் வெள்ளை கலர் லில்லி கிடச்சிருக்குங்க. இந்த பிங்க் கலர் லில்லி வந்து 3 பூத்திருக்கு. ரொம்பவும் அழகாக இருந்ததுங்க. கொஞ்சம் வந்து ஒன்று சின்னதாக இருந்தாலும் நல்ல கலர் வந்து டார்க்காக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் தொட்டியில் வந்த 4 பூக்களையும் இன்றைக்கி எங்களோட சாமி பூஜைக்காக நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த லில்லி பூக்கள்னு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து இந்த மாதிரி உரம் தயாரிக்கிறதுக்காக உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு 1.5 மாதம் 2 மாதம் இருக்கும். இப்போ உரம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எனக்கு எந்த மாதிரியான வாசம், அதாவது கெட்டு போன மாதிரி வாசம், புழுக்கள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உரம் வந்து நல்லா தயாராகிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தோட்டத்தில் ஏதாவது ஒரு கலர் இருந்துகிட்டே இருக்கும். பட்டன் ரோஸ் வெரைட்டி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாமே பூ இருக்கும். இது நான் எடுக்கிறது பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான மூலிகை, ரோஸ்மெரின்னு சொல்லுவாங்க. நல்லா மணமாக இருக்கும், ஞாபக சக்தியை அதிகம் பண்ணும், நல்லா தூக்கம் வர வைக்கும். இதை வந்து நம்ம தலைமுடி எண்ணெயாகவும் முகத்துக்கு போடுறக்கும் வச்சுக்கலாம். ஸ்ட்ராபெரி இப்போ தான் 1-2 வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் பாருங்கள் ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெரைட்டி வந்து சீக்கிரமாகவும் வளரும், உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. இது கரிசலாங்கண்ணி. எங்கிட்ட மஞ்சள் வெள்ளை கரிசலாங்கண்ணிகள் வந்து எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக பூவோட நல்லாயிருக்கும். நான் அப்பப்போ வந்து ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு எடுத்துக்குவேன். தட்டக்காய் இல்லைன்னா காராமணி வளர்ப்பில் வந்து அதோட கொழுந்துகள் வரக்கே நம்ம விடக்கூடாது. கொழுந்துகளை கட் பண்ணி கட் பண்ணி விடணும், காய் அதிகமாக கிடைக்கும். இந்த கத்திரிக்காய் முதல்ல வந்தது. நான் மருந்து எதுவும் கொடுக்கறதில்ல. அதனால் பாருங்கள் லேசாக ஏதோ ஒரு கோடு வந்த மாதிரி மடங்கின மாதிரி இருக்குது. பச்சை மிளகாய்கள் வந்து நீளம் குண்டு, அப்புறம் வந்து நார்மலாக ஒரு வர்ற சைஸில் இருக்கிற காய்கள் வந்து எப்போவுமே தோட்டத்தில் வரும். நான் இதை பொறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க மாட்டேன். தேவையானப்போ வந்து வந்து அளவாக பறிச்சுக்குவேன். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தோட்டம் வைக்கிறது. பூக்களும் அதே மாதிரி வந்து இங்கேருந்து நேராக பறிச்சுட்டு போய் சாமிக்கு வைக்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிறது. வெண்டைக்காய்களும் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக 10-12 வெண்டைக்காய்கள் எடுத்துக்குவேன். பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமான வெண்டைக்காய்கள் எடுத்துக்குவேன். ரொம்ப முத்தி போகிற ஸ்டேஜ் வர மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும் நம்ம எடுத்து ஏதாவது ஒரு பாக்ஸ்லேயோ கவர்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஆகணும். இல்லைன்னா ரொம்ப முத்தி விதைகளாக மாறிடும். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம செடியிலேயே கூட விட்டுக்கலாம். சிகப்பு வெண்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை வெண்டைக்காய் நம்ம பொதுவாகவே பார்ப்போம். ஆனால் இந்த வெரைட்டி அப்போ கடைகளில் எனக்கு அதிகம் கிடைக்கிற மாதிரி தெரியல. டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். வெண்டைக்காய்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக பொரிச்சுக்கிட்டேன். வெண்டைக்காய் அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை வெரைட்டி இதெல்லாம் வந்து எப்போவுமே நம்மளுக்கு அடிக்கடி கிடைக்கும். பூக்களும் அதே மாதிரி தான், தேவையானப்போ அப்பப்போ வந்து வந்து பொரித்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வைக்கணுங்கிறதுல. இது வெந்தயக்கீரை வெரைட்டி. வெந்தயக்கீரை அன்னைக்கு பொரிச்சது போக இன்னொரு 2-3 கட்டு அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி இந்த ஒரு கட்டை ஏன் எடுக்கிற அப்படின்னா பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, காய்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது எடுக்க வேண்டாம் அப்படின்னு எடுத்தாச்சு. ஸ்ட்ராபெரி நம்மளுக்கு முன்னாடி எறும்புகளும் பூச்சியும் சாப்பிட்ருச்சு. இவ்வளோதாங்க இன்றைக்கி தோட்டத்து அறுவடைகள். அவ்வளோதான். நாளைக்கு சமையலுக்கு கொஞ்சமாக நம்ம தோட்டத்துலேருந்து தேவையானதை எடுத்தாச்சு. பூக்களும் பாருங்கள் அழகாக இருக்குது. கரிசலாங்கண்ணி பூக்கள் ரொம்ப சின்ன சின்னதாக பார்க்க உங்களுக்கு அழகாக இருக்கும். பூக்களோடு போட்டு எண்ணெய் எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த ரோஸ் வந்து ஒரு அழகான வெரைட்டி, ஒரு கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஆரஞ்சிஷாக ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருக்கும். பன்னீர் ரோஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிதுன்னா நம்ம அரைச்சி முகத்தில் பேக்கப்போட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய சின்ன மார்க்கெட் முடிஞ்சுதுங்க.